வணக்கம் நண்பர்களே. அண்மை செய்திகளில் israel பாலஸ்தீன மோதலை குறித்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி அந்த சீரீஸில் ஒரு முக்கியமான ஒரு 3 செய்திகள் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, israel வீரர்கள் பாலஸ்தீன பகுதியில் அடிக்கும் கொள்ளை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முக்கியமான israel தளபதி கொலை செய்யப்படுகிறார், அதை பற்றிய செய்தி. மூணாவது, பல ஆண்டுகளாக israel பள்ளிகள் மற்றும் வழிபாட்டு தலங்களில் ஆயுதங்களை ஒளித்து வைத்து கொண்டிருந்ததற்கான ஆதாரங்களை குறித்த ஒரு காணொளி. இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம் ஒன்று ஒன்று. அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா, பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த ஒரு முக்கிய israel தளபதி கொல்லப்பட்டார் அப்படின்னு சொன்னோமே, அவரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஆன் யோனத்தான் அப்படின்னு பேர். இந்த ஹேண்ட் ஆன் யோனத்தான் அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெத்தன்யாகு இருக்கார், அவங்க அண்ணன், வெறும் யோனத்தான். அந்த அண்ணனோட பையன்தான் இந்த ஹேண்ட் ஆன் யோனத்தான். அப்போ இதில் இன்னொரு செய்தியை பாருங்கள். நாம் இங்கே வந்து பார்க்கக்கூடிய வாரிசு அரசியல்லாம் வந்து அரசியல் லெவலில் தான் இருக்குது. இவங்க அதையெல்லாம் தாண்டி போயிட்டாங்க பாருங்க. உள்ள military கிலிட்ரி எல்லாத்தையும் கமாண்டர் வேறு எல்லாம் சொந்தக்காரனை தான் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு தடவை பார்த்தோம், israel பிரதமரின் மனைவியின் மகன், அதாவது கிட்டத்தட்ட பிரதமரோட வளர்ப்பு மகனாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து தளபதியாக இருந்து அவரும் செத்து போனார் அப்படின்றத பார்த்தோம். இன்னைக்கு இந்த மரணம் வந்து நடந்திருப்பது நேற்று. யார்? ஹேண்ட் ஆன் யோனத்தான். இவர் வந்து கிட்டத்தட்ட சொல்லப்போனால் நெத்தன்யாகு வந்து இவருக்கு சித்தப்பா, சரியா? இப்படி குடும்ப அரசியலை தாண்டி இவர் வந்து பதவிகள் அது இதுன்னு எல்லா இடத்துலையும் தன் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்துருக்கிறார் போல இருக்கு. அரசாங்க வேலைகள், அரசாங்க பதவிகள். ஏற்கனவே இவரோட பையன் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா இல்லாத அட்டூழியெல்லாம் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தான் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். கடைசியாக அவனை கூப்பிட்டு இந்த ஆம்புலன்ஸுக்கு உள்ள கால் சென்டர் வேலை கொடுத்துருந்தாங்க. ஆக மொத்தத்தில் benjamin netanyahu கிட்டத்தட்ட வந்து மொத்த இஸ்ரேலியே தன் குடும்பத்துக்கு தான் எழுதி கொடுத்துட்டாரு போல இருக்குது. அப்படிதான் தெரியுது. ஏன்னா இந்த மரணங்கள் வரும்போது தான் இவர்கள்லாம் யாருன்னு நம்ம தேட எடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி நமக்கு இவங்கெல்லாம் யார், உள்ள என்ன இருந்தாங்க, எந்த பதவியில் இருந்தாங்கன்றது தெரியல. இப்போது கண்ணுக்கு நேராக நமக்கு தெரிஞ்சது 2 மரணங்கள், இன்னொரு முக்கியமான பதவியில் அவரோட சொந்த மகனே இருப்பது, இன்னொரு பதவியில் இருந்து இறந்து போனது அவரது வளர்ப்பு மகன், இன்னொரு நேற்று இறந்து போனது அவரோட அண்ணன் பையன். இன்னும் எத்தனை பேர் இவர்கள் வந்து இந்த, அதாவது நமக்கு தெரிஞ்ச அரசியல்வாதிகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் கேபினட் அப்படின்னு ஒரு சின்ன க்ளவுட்டை க்ரியேட் பண்ணிக்கிட்டு ஏதாவது அந்த குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்களுக்கு ஏதாவது ஒரு சகாயம் பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இவர் benjamin netanyahu வந்து நம்ம இந்தியன் பொலிட்டீஷியன்ஸுக்கே வந்து டஃப் கொடுக்குறாரு. எப்படி இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் மட்டும் இல்லை, இராணுவத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பதவிகள் எல்லாத்தையுமே தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கிறாரு. அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா கொடுத்து வச்சதுனால தானே இந்த மாதிரிலாம் போய் அங்கங்கே மண்டையை போடுறாங்க. இவர்களுக்கு இது தேவைதான், இதனால ஒன்றும் பெரிய வருத்தம்லாம் கிடையாது. அதே போலவே நாம் இன்னொரு காணொளி போடுறோம் பாருங்கள். இந்த காணொளியில் பார்த்தீங்கன்னா என்னன்னு புரியும். பார்த்துட்டிங்களா? இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலஸ்தீன பகுதியில் இவர்கள் முதல்ல செஞ்ச வேலை என்னது, அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கொல்றது. ஆயிரக்கணக்கான மக்களை இதுவரை கொன்று தீர்த்து விட்டார்கள். இதற்கு அடுத்ததில் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம இன்னொரு தடவை கூட ஒரு தடவை பார்த்தோம். அதாவது பொம்மை கடையெல்லாம் போய் அடித்து உடச்சிட்டு இருந்தாங்க. இதாவது பரவாயில்ல அப்படின்னு பார்த்தா இப்போ கடைசியாக என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, அந்த பாலஸ்தீன பகுதியில் இருக்கக்கூடிய வங்கிகள் இருக்கு பாருங்க, அந்த வங்கிகளெல்லாம் போய் கொள்ளையடிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்த காணொலி அதுதான். அது ஒரு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடிய பேங்க். அங்கே இருக்க லாக்கரை உடச்சி வெளியே தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் சில படங்கள்லாம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது பூரா என்ன, அங்கே இருக்கக்கூடிய வங்கிகளில் இதுவரை அவர்கள் வந்து கொள்ளையடித்த பணத்தோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட 10 மில்லியன் ஷெக்கேல்ஸ் அப்படின்றாங்க. ஷெக்கேல் அப்படிங்கிறது வந்து அந்த பாலஸ்தீன கரன்சி. ஏன் இதுவரை 10 மில்லியன் ஷெக்கேல்ஸ் வந்து கொள்ளையடிச்சிருக்கிறாங்களாம். யார்? இஸ்ரேல் இராணுவ வீரர்கள். இது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் மன்னராட்சி காலத்தில் நடக்கிற மாதிரி இருக்குது. மன்னராட்சி காலத்தில் தான் என்ன பண்ணுவாங்க, சண்டையெல்லாம் வந்ததுன்னா ஒரு ஊருக்குள்ளே பூந்து அந்த ஊரையே கொளுத்தி விடுறது, அங்கே ஊரில் இருக்கக்கூடிய கோயில் இதெல்லாம் போய் கொள்ளையடிக்கிறது, அந்த வேலையை தான் இங்கே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. போய் பேங்க்கை கொள்ளையடிக்கிறது, மசூதியை இடிக்கிறது, சர்ச்சை இடிக்கிறது, பொதுமக்களை அடித்து விரட்டுறது, அவங்கள சுட்டு கொல்றது. சண்டை போட போங்கடான்னா சண்டை வந்து யார்கிட்ட போடணும்? நீ hamas போராளிகள் எங்கே இருக்கான்னு பார்த்து அவனை தேடி நீ போட்டேன்னா ஒரு நியாயம் இருக்குது, நீ வந்து ஒரு வீரன் அப்படின்னு சொல்லலாம். நேற்று கூட பார்த்த காணொலியில் என்ன பார்த்தோம், கொல்றதுக்கு குழந்தைங்களே கிடைக்கல. ஏதோ சிக்கன் வாங்க போன கடைக்கு போயிட்டு சிக்கன் கிடைக்கல, மட்டன் வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்ட மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாத இந்த மனித மிருகங்களாக தெரியக்கூடிய இந்த இஸ்ரேல் இராணுவம். மூணாவதாக ஒரு சின்ன காணொலி, அதையும் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசுவோம்.
Have you ever seen these signs that are dotted literally all around Israel that say that early Zionist militia groups used schools, hospitals, and religious buildings to hide weapons and train militia groups?
There is a list.
So for a bit of context, this alleged use of civilian infrastructure by Hamas for military functions has been a very controversial issue throughout this war, with such claims being used to justify Israel's deadly and indiscriminate bombing on Gaza. But Zionist paramilitary groups actually used civilian infrastructure for military purposes prior to the establishment of the State of Israel, and over 70 years later, they're not hiding it. And it seems they're still proud of it because there's signs and plaques dotted all around some Israeli communities. A bit like this secret arms cache or hidden weapon storage in the basement and attic of this synagogue, which the Tel Aviv municipality still conveniently commemorates with this sign in both Hebrew and English. And the Bialik school building in Netanya, which has a sign reading training by various underground movements took place in the school. A cave in the school was used as a hiding place for weapons. Another school in Tel Aviv doubled as a training center in light weapons and as another arms cache for the Haganah Zionist militia group. And then you've got this building, which also housed a hospital commemorating Zionist militia groups using the building as their headquarters with this sign. And that Zionist militia group was the Etzel, also known as the Irgun, known for carrying out multiple massacres of Palestinians in 1948.
also designated a terrorist group, also whose logo included Jordan as part of Israel. And a sign outside this synagogue in a neighborhood in Tel Aviv which says under the stairs leading to the women's section was a secret arms cache for illegal weapons of the Haganah during the British rule. Then you've also got this sign outside the Reading Power Station in Tel Aviv, which housed the technical office of the TASS, the military industry founded by the Haganah, one of many underground arms facilities which used the machines and equipment of the building they hid in to manufacture weapons. And then you've got both the gymnasiums for the Balfour High School and the Ahad Chaim School for Boys in Tel Aviv, which were both used as training sites for the Haganah and both also housed secret arms caches. So this list goes on and on, but here's some things to keep in mind as Israel accuses Hamas of the same things that it once did. These militia groups were deemed as terrorist organizations which killed Palestinians in order to establish the State of Israel in 1948. And those same pre-state army groups went on to form the Israeli Defense Force, also known as the IDF.
பார்த்துட்டிங்களா? இந்த காணொலியில் நீங்கள் பார்த்த விஷயம் என்னென்னா, அந்த நபர் சொல்கிறது என்னன்னு பாருங்கள். ஒரு பிளேக்னா இந்த கல்வெட்டு மாதிரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நம்ம பார்த்துருப்போம் பில்டிங்கில் இதெல்லாம் வந்து ஒரு இது மாதிரி போட்டிருப்பாங்களே, வழுவழுன்னு ஒரு கருங்கல்ல செதுக்கி அதில் கல்வெட்டெல்லாம் போட்டு எழுத்துக்களை பொறித்து பதிச்சு வச்சுருப்பாங்கல்ல. நம்ம பார்த்துருப்போம் நிறைய இடங்கள்ல இதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த புதிதாக கட்டப்படும் கோயில்கள், இல்லைன்னா ஏதாவது புதிதாக கட்டப்படக்கூடிய ஒரு பில்டிங், அந்த பில்டிங்கில் வந்து இந்த தேதியில் இன்னாரால் இந்த கட்டடம் திறந்து வைக்கப்பட்டது, இவர்கள்லாம் அங்கே இருந்தாங்க அப்படின்ற மாதிரி பார்ப்போம்ல. அந்த மாதிரி ஒரு கல்வெட்டு. அந்த கல்வெட்டுகளில் எங்கெல்லாம் அந்த மேலே காட்டப்பட்ட அந்த இரண்டு அடையாளங்கள் இருக்கோ அந்த இடத்தில் உள்ள கட்டடங்களில் அண்டர் கிரவுண்டு ஒன்று இருக்குமா. அந்த அண்டர் கிரவுண்டு ஃபுல்லாகவே இந்த பாலஸ்தீன மக்களை கொல்வதற்கான ஆயுதங்களை பல ஆண்டுகளாக israel வந்து சேமிச்சுக்கிட்டு வந்திருக்கு. புரியுதா? அதைத்தான் இப்போது வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். யாரும் இல்லை, இஸ்ரேல்காரனே சொல்லியிருக்கான். அதை பெருமையாக வேற சொல்கிறாங்க. அதில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு இராணுவ வீரர் தான் கையை காட்டுறாரு பார்த்தீங்களா, இந்த அடையாளம் எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. அதாவது பாலஸ்தீன பகுதிகளில் கூட நீ போனன்னா உனக்கு ஆயுதங்கள் தேவை அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த பிளேக் எங்கே இருக்குன்னு பாரு. இந்த பிளக்கார்டு எங்கே இருக்கோ அந்த பிளக்கார்டு இருக்கிற இடத்துல அந்த கட்டடத்துக்கு உள்ளே போனோன்னா கண்டிப்பாக பேஸ்மெண்ட் ஒன்று இருக்கும். அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ளே உனக்கு தேவையான ஆயுதங்கள் இருக்கும். நீ கொண்டு போன ஆயுதங்கள் தீர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இங்கேருந்து நீ தேடி எடுத்துக்கலாம் அப்படின்னு தன்னுடைய வீரர்களுக்கு அந்த ஒரு படைத்தலைவர் ஒருத்தர் வந்து அறிவுரை சொல்லிட்டு இருக்கிறார். எந்த மாதிரிலாம் அடையாளங்கள் இருக்கும், இந்த மாதிரி அடையாளங்கள் இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டு வந்து அந்த பில்டிங்கில் இருக்கணும். இப்போ இந்த gaza பகுதியில் இவங்க போகிறாங்க, சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் துப்பாக்கி இல்லைன்னா அங்கே பக்கத்தில் வந்து ஒரு ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூல் வாசலில் இந்த கல்வெட்டு இருக்கான்னு பார்த்தா போதும். இந்த கல்வெட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஸ்கூலுக்குள்ளே யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக ஆயுதங்கள் உள்ளே ஒழித்து வைக்கப்பட்டிருக்கும், நீங்கள் போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு இதை பெருமையாகவே நேராக சொல்கிறாங்க. அப்போ இவர்கள் இந்த பாலஸ்தீன மக்களை கொல்வதற்கு இப்போ எத்தனை ஆண்டு காலமாக திட்டமிட்டு கொண்டு இருந்திருக்கிறார்கள். இந்த இன வெறி வேட்டையை இவர்கள் நிறுத்த போகிறதாவே தெரியல. ரஷ்யா உதவிக்கு வருது, ஆனாலும் இன்னும் அந்த உதவிகள் முழுமையாக வந்து சேரவில்லை. அவர்கள் அதுவும் அவர் கொடுக்குற உதவின்னு சொன்னது வந்து பாலஸ்தீன மக்களுக்கு தான் சொல்லியிருக்கிறார். ஆயுத உதவியோ இல்லை போர்க்களத்தில் நேரடியாக வந்து தலையிடுவதோன்ற மாதிரி விஷயம்லாம் அவர் செய்யலை. ஆனால் கண்டித்து இருக்கிறார், கடுமையாக கண்டிச்சிருக்காரு. அதையாவது நம்ம பாராட்டலாம். ஆக இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, போய் ஆயுதங்களை ஏற்கனவே ஒழிச்சு வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது இருக்கிற பேங்க் இவங்கெல்லாம் போய் கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த வெறியாட்டத்தை கேள்வி கேட்பதற்கு யாரும் இன்னும் ஏன் முன் வரவில்லை என்பதுதான் ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அதை தொடர்ந்த செய்திகளை நாளை சந்திப்போம். அடுத்த அப்டேட் வந்த உடனே அதில் அதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.